இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று ஜூன் 30 நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளை உயர்த்தியுள்ளது. இந்த விலை உயர்வு மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்தின் ஒரு பகுதியாகும். லங்கா ஒட்டோ டீசல் 1 லிட்டர் விலை 15 ரூபாய் அதிகரித்து 289 ரூபாயாக உள்ளது. மண்ணெண்ணெய் 1 லிட்டர் விலை 7 ரூபாய் அதிகரித்து 185 ரூபாயாக உள்ளது. 92 ஒக்டேன் பெட்ரோல் 1 லிட்டர் விலை 12 ரூபாய் அதிகரித்து 305 ரூபாயாக உள்ளது. லங்கா சூப்பர் டீசல் 4 ஸ்டார் யூரோ 4 325 ரூபாய் மற்றும் லங்கா பெட்ரோல் 95 ஒக்டேன் யூரோ 4 341 ரூபாய் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் இல்லை. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த விலை திருத்தத்திற்கு ஏற்ப லங்கா ஐஓசி நிறுவனமும் தங்கள் எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. இலங்கை அமைச்சர் இந்திய மீனவர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கை கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல்வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஜூன் 29 நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்திய மீனவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். அமைச்சர் மேலும் கூறுகையில், 3 மாதங்களுக்குப் பிறகு இந்திய மீனவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டு அவர்களது படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது இலங்கையின் கடல் எல்லைக்குள் அவர்கள் அத்துமீறி நுழைந்ததன் விளைவு என அவர் சுட்டிக்காட்டினார். முக்கிய வேண்டுகோள்கள் மற்றும் எச்சரிக்கைகள். கடற்பரப்பு அத்துமீறல் கூடாது. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைய வேண்டாம் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தடை செய்யப்பட்ட படகுகள், ரோலர் படகுகள் போன்ற தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தினார். வாழ்வாதார பாதிப்பு. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்கள் இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் கடல் வளங்களையும் அழிப்பதாக அவர் குறிப்பிட்டார். உறவுகளுக்கு அப்பால் தொப்புள் கொடி உறவுகள் என்று கூறிக்கொண்டு இலங்கையின் கடல் வளங்களை அழிக்கும் செயல்கள் இனியும் அனுமதிக்கப்படாது என அவர் தெரிவித்தார். மேலும் மயிலிட்டியில் 124க்கும் மேற்பட்ட இழுவை படகுகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவை குறித்து ஓரிரு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சந்திரசேகர் கூறினார். அரிசி கட்டுப்பாட்டு விலையை மீறினால் சட்ட நடவடிக்கை. நுகர்வோர் விவகார அதிகார சபை சிஏஏ அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை வர்த்தமானி மூலம் அமுல்படுத்தியுள்ளது. இதனால் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பது சட்டவிரோதமானது. கட்டுப்பாட்டு விலைகள்: வெள்ளை சிவப்பு பச்சரிசி 1 கிலோ ரூ. 220, வெள்ளை சிவப்பு நாட்டரிசி 1 கிலோ ரூ. 230, வேக வைத்த வெள்ளை சிவப்பு சம்பா 1 கிலோ ரூ. 240, இரி சம்பா 1 கிலோ ரூ. 260. அதிகார சபையின் அறிவிப்பு. அதிகாரிகள் நாடு முழுவதும் சோதனை நடத்தி கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விற்பனை செய்வோர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். நுகர்வோர் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் குறித்து 1977 என்ற எண்ணிற்கு அலுவலக நேரத்தில் அழைத்து சிஏஏவிற்கு புகாரளிக்கலாம்.
அதிவேக நெடுஞ்சாலைகளில் சீட் பெல்ட் கட்டாயம், புதிய விதிமுறைகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் எக்ஸ்பிரஸ்வேஸ் பயணிக்கும்போது சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த அறிவிப்பை இன்று ஜூலை 1, 2025 கொழும்பில் வெளியிட்டார். புதிய காலக்கெடு. ஆகஸ்ட் 1, 2025 முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் இலகுரக வாகனங்களில் லைட் வெஹிக்கிள்ஸ் உள்ள அனைத்து பயணிகளுக்கும் சீட் பெல்ட் கட்டாயம். செப்டம்பர் 1, 2025 முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களின் ஆல் டைப்ஸ் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் அனைத்து இருக்கைகளிலும் உள்ள பயணிகளுக்கும் சீட் பெல்ட் கட்டாயம். வீதி விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைக்கும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இலகுரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் பயணிப்பவர்களும் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்பதையும் அவர் வலியுறுத்தினார். 2011ஆம் ஆண்டு முதல் சீட் பெல்ட் சட்டம் நடைமுறையில் இருந்தாலும் இலகுரக வாகனங்களுக்கு ஓரளவுக்கு செயல்படுத்தப்பட்ட நிலையில் லாரிகள் மற்றும் பேருந்துகள் பெரும்பாலும் இந்த சட்டத்தை மீறி வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.